இளங்காலை என நிறைந்தவனே நெருப்பாகி பகைவரின் குகையரித்தவனே ஓயாமல் உழைத்திடும் அலையாகும் கடலே தமிழீழம் தனை நோக்கி விரைந்திட்ட படகே ராஜ எங்கள் தலைவன் பாருங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன் தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன் வந்த வென்று முடி கொண்ட தலைவன் தலைவன் ராஜ கோபுரம் எங்கள் தலைவன் காலமெல்லாம் கை தந்த வீச்சு கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு காலமெல்லாம் கை தந்த ஒளி வீச்சு எங்கள் கரிகாலன் தமிழரின் உயிர் மூச்சு ராஜகோபுரம் எங்கள் தலைவன் பாரங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன் கண்ணன தமிழரை காக்கும் காப்பரனே கண்ணி தமிழர்க்கு வாய்த்த கதிரவனே கண்ணன தமிழரை காக்கும் காப்பரனே கண்ணி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே கோடை காலத்தில் குளிர்விக்கும் நிலவே கொட்டு மழை நாளில் குடையான அழகே ராஜ எங்கள் தலைவன் பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன் தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன் வந்த பகை முடி கொண்ட தலைவன் தலைவன் கோபுரம் எங்கள் தலைவன்